வணக்கம் நண்பர்களே. முதன் முதலாக நமது நேச்சர் எக்ஸோடஸ் சேனல் மலேசியாவில் ஒரு ஒரு வாரமாக சுற்றுலா பயணம் மேற்கொண்டுள்ளது நண்பர்களே. உங்களுக்கு விதவிதமான இடங்களை நாங்கள் காட்டப் போகிறோம். நாங்கள் சென்னையிலிருந்து இப்பதான் கிளம்பி மலேசியாவில் வந்து இறங்கியிருக்கிறோம். இதுதான் அந்த மலேசியன் ஏர்போர்ட். ரொம்பவே பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும் நண்பர்களே. இந்த இடத்துல நாங்கள் ஒரு ஏழு நாள் ஏழு இடங்களை நாங்கள் காமிக்க இருக்கிறோம் நண்பர்களே. இங்க மெயினாக வரவேற்பது இந்த பாம் ட்ரீ. இந்த மலேசியாவில் முதல் பயிரிடு தளம் என்றால் இது பாம் ட்ரீ தாங்க. நம்ம இப்ப ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இதுதாங்க கோலாலம்பூரில் உள்ள மலேசியன் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. வழி நெடுகிலும் பாத்தீங்கன்னா அழகான பில்டிங், கிட்டத்தட்ட நூறிலிருந்து இருநூறுக்கு மிகாமல் இருக்கும் ஒவ்வொரு பில்டிங்கும் பாத்தீங்கன்னா. முதலாவதாக நம்ம ஏழு இடங்களில் முதலாவதாக இடம் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் கொடுக்க போகிறோம். இதுதான் அந்த முதலாவது வாரத்துக்குரிய முதலாவது இடம். இந்த இடம் கோலாலம்பூரில் செபுதே என்கிற ஒரு இடத்தில் இருக்கிறது. தியன் ஹவ் என்று சொல்லக்கூடிய ஆறடுக்கு மாளிகை கொண்ட இந்த சீன கோயில் தாங்க இந்த கோயில். பார்ப்பதற்கு சீனாவை போன்றே இந்த ஸ்தலம் இருக்கும் நண்பர்களே. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இங்க வழிபடக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா சீனர்களா தான் நாம் பார்க்க முடியும். முதலாவதாக நம்ம இங்க வரவேற்பது பாத்தீங்கன்னா அவர்கள் வழிபடுகிற கடவுளாகிய போதி தர்மன் ஒரு தடியுடன் நிற்பாருங்க. ரொம்பவே அழகாக அவர்கள் ஒரு கடவுளிடத்துல எப்படி பிளஸ்ஸிங் வாங்கணுமோ அப்படியாக அவர்கள் வாங்குகிறார்கள். இந்த பகுதியில இந்த இடத்துல அழகா அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள். இதை சுற்றிலும் இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி வரக்கூடிய ஒரு பகுதியாக இந்த இடம் காணப்படுகிறது. இந்த இடம் எதுக்குன்னா அவர் போதி தர்மர் இங்குதான் வந்து அவர் தியானத்தில் மேற்கொண்டதாகவும் அவர் எழுதி வைத்த அந்த எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா சீன மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு இந்த கல்வெட்டில் காட்டப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அதை தொடர்ந்து அதற்கு அருகாமையில் உள்ள ஒரு சிலை இருக்கு. இதுதான் கியூன்மரி என்று சொல்கிறார்கள். இதை வழிபடும் போது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நமக்கு நிறைவேறுங்கிற ஒரு ஐதீகமாக இந்த சீன மக்கள் இதை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் உள்ள ஒரு ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த தண்ணியை அவர்கள் மேலே தெளிக்கும் போது அவருடைய பாவ விமோச்சனம் அடைகிறதாக அவர்கள் நம்புகிறார்கள் நண்பர்களே.
இதற்கு மேலேயும் பாத்தீங்கன்னா அந்த போதி தர்மருடைய அந்த சிலைகள் பாத்தீங்கன்னா குட்டி வடிவத்தில் அமைத்து அதை குளிரச் செய்வதற்காக ஒரு அருவி போன்று இங்கே அமைத்திருக்கிறார்கள். இந்த அருவிதான் இந்த சிலைக்கு அருகில் வந்து இது கலக்குகிறது நண்பர்களே. இதுல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் பிற நாட்டு நாணயங்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே கணக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாக இது நிறைந்து விடும். காரணம் என்னன்னா இந்த இந்த சிலையை அவர்கள், இந்த குயின் மேரி சிலையை அவர்கள் வேண்டிவிட்டு காசு போடும் போது அவருடைய வாழ்க்கையில செல்வம் பெறுகிறதாக அவங்க ரொம்பவே நம்புகிறாங்க. அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்றார் போல மக்கள் குவிந்த வண்ணம் தான் இருக்கிறார்கள் இந்த ஸ்தலத்துல. இப்ப அங்கிருந்து நம்ம ஒரு நூறு மீட்டர் நம்ம வந்தோம்னா இந்த இடத்துல செயற்கை பூக்கள் மாதிரி ரொம்ப அழகாக அமைத்திருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு வடிவமும் பார்க்க நமக்கு இயற்கையாகவே தெரியும். தொட்டு பார்த்தால் மாத்திரமே இது செயற்கை பூ என்று நமக்கு தென்படும் நண்பர்களே. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிக நீண்ட ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ள இருக்கிற ஒரு சிலையை நீங்க பார்க்கலாம். இதைத்தான் நாக தேவதை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் நண்பர்களே. இந்த நாக தேவதை ஏன் அவர்கள் இந்த இடத்துல வைத்திருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பாத்தீங்கன்னா காதல் திருமணங்கள் இந்த பகுதியில ரொம்பவே நடக்கிறது நண்பர்களே. பெற்றோர்கள் சமூகத்தோடு கூட நடக்கிறது, அவர்கள் விருப்பப்படி இந்த இடத்துல நடக்கிறது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா சீன துறவிகளுடைய சிலைகள் இந்த இரண்டடுக்கு தளத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. இதை வழிபட்டு அவர்கள் உள்ளே சென்றால் எல்லாமே நடந்துவிடும் என்பது அவருடைய கோட்பாடாக இங்க சொல்லப்படுகிறது நண்பர்களே. இப்ப நம்ம ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குள்ளதான் நம்ம இரண்டடுக்கு அந்த இதுக்குள்ள நாம் போய்கொண்டு இருக்கிறோம். ஒரு மணமக்களை வாழ்த்தி அந்த சீனர்கள் எப்படி அவர்கள் ஒரு நாடகம் அமைத்திருக்கிறார்கள் என்பதை நாம ஒரு இரண்டு மூன்று வினாடிகள் நம்ம பார்க்க போறோம். அவருடைய பாடல்கள் நீங்க பார்க்க போறீங்க.
上天相信大方大，爱在温柔百位投降。
ஓகே நண்பர்களே, பார்த்துட்டீங்களா? ஆனால் அர்த்தம் என்று என்று கேட்காதீர்கள், ஏன்னா அர்த்தம் வந்து நமக்கு தெரியாது. அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பாடுகிறதாக அவர்கள் சொல்லுகிற ஒரு இது. நம்மளெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம். அவங்க கல்யாணம் நடந்து கொண்டே இருக்கும் போது அவங்க பாற்றியாக சாப்பிடுகிறார்கள். இதுதான் அந்த ஆறடுக்கு தளத்தில் உள்ள தென்கு டெம்பிள். இதன் வழியாகத்தான் நாம் மேலே ஏறி செல்ல வேண்டும் நண்பர்களே. இங்க பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை தாங்க இங்க அதிகமான கூட்டம் காணப்படுகிறது. இப்ப மேலே உள்ள ஆறடுக்கு தளத்தில் நம்ம வந்துவிட்டோம். இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் கீழே திருமண காரியங்கள் நடந்து முடிந்த பிறகு மேலே வந்து புத்தரை வழிபட்டு கொண்டு அவர்கள் செல்லுகிறார்கள் நண்பர்களே. இதை பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் பாத்தீங்கன்னா இங்க லவர்ஸ் தான் இங்க இருப்பாங்களாம் அவருடைய காதல் திருமணத்திற்காக. மேல வந்து இது ஒரு ஸ்தலம் அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த ஸ்தலம் நம்ம ஊர்ல வந்து இந்தியால பத்தி குச்சி என்று சொல்லலாம்ல, அவங்க ஸ்டிக்கு ஃபயர் ஸ்டிக் என்று சொல்லுகிறாங்க. இந்த ஃபயர் ஸ்டிக்கை அவர்கள் பொருத்தி கொண்டு அவர்கள் வழிபட்டு இதுல சொருகும் போது பாத்தீங்கன்னா அவர்களுடைய காதல் திருமணம் நிறைவேறுகிறதாக அவர்கள் ரொம்பவே நம்புகிறாங்க. அதன்படி ஒவ்வொரு திருமணமும் இங்க குறைந்தது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடக்குது நண்பர்களே. இதெல்லாம் பாருங்க, காதல் திருமணம் செய்யக்கூடிய அவர்கள் வேண்டுகிறார்கள். வயதானவர்கள் வேண்டுகிறதற்கு காரணம் தன்னுடைய மகளின் அந்த காதல் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் வேண்டுகிறார்கள். வேண்டி அந்த இடத்துல அவர்கள் அந்த ஃபயர் ஸ்டிக்கை உள்ள வைக்கும் போது அவர்களுக்கு மற்ற இரு வாரங்களில் அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதாக இங்கு நம்பப்படுகிறது நண்பர்களே. இங்கிருந்து அப்படியே நம்ம உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா புத்தரினுடைய பிரம்மாண்ட சிலைகள் ரொம்பவே ஜொலிக்கும் வண்ணத்தில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த ஃபயர் ஸ்டிக்கை தொடர்ந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்பிள் வடிவத்திலான தீபங்கள் வைத்திருக்கிறாங்க. இதையும் கொண்டு அதை உள்ளே ஏற்றுகிறார்கள். இதை வாங்குவதற்கு இங்க உள்ள ரிங்கெட் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளியை பயன்படுத்தி தான் வாங்க வேண்டும். இதை பாருங்க, வெளியில வந்து முழங்கால் போடுகிறதுக்கு அந்த மேடை அமைத்திருப்பாங்க. அதை கொண்டுதான் நீங்க வேண்டி அந்த ஸ்டிக்கை, ஃபயர் ஸ்டிக்கை கொண்டு போய் அதுல சொருகிறாங்க. இப்ப உள்ள பாத்தீங்கன்னா நமக்கு என்ன காணப்படுதுன்னா புத்தருடைய அந்த சிலை, திருவுருவ சிலைகளை நாம் பார்க்க முடியும். ரொம்பவே அழகாக தங்க நிறத்துல அவங்க வச்சிருக்கிறாங்க நண்பர்களே. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. மூன்று சிலைகளை நீங்க உள்ள நீங்க பார்க்கலாம். இது ஆறடுக்கு மேடை கொண்ட இந்த ஸ்தலம் ஒரு குன்றின் மேல அமர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் ஏக்கர்ல இந்த பகுதியில நீங்க வந்து இதை பார்க்கலாம். ரொம்பவே கலாச்சாரம் மிக அழகாக இருக்கும் பழகிறதற்கு நண்பர்களே. மொழி தெரிந்தால் நீங்க சீனர்களோட மனவிட்டு நீங்கள் பேசலாம்.
இந்த இடத்துல கூட ஒரு திருமணம் நடைபெற்றது. அதன் ஜோடி பாத்தீங்கன்னா மேல வந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த இளஞ்சோடிகள். இவர்கள் உயிருள்ள ஒரு பொம்மைகள் மாதிரி தான் தெரியும் நண்பர்களே பார்ப்பதற்கு. ஏனென்றால் இவர்கள் கண்ணை மூடிவிட்டால் நேச்சுரலாக பொம்மையாக மாறிவிடுவார்கள். அப்படித்தான் இருக்கும் இவர்களை பார்க்கும்போது. இது அவருடைய சீன துறவிகள் என்று சொல்லக்கூடிய அந்த செயின்ட் ஃபுல்லா வந்து கீழே வச்சிருக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் இவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக இவர்கள் வந்து இவருடைய பிளஸிங்கை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள் நண்பர்களே. இந்த கோயில் பாத்தீங்கன்னா சீனர்களுடைய கடல் தெய்வமாகிய மசூவின் தெய்வமாக இந்த இடத்தில் அவர்கள் புனிதமாக இது போற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட்டு முடிக்கப்பட்டாலும் எண்பத்தி ஒன்பதில் தான் அதிகாரப்பூர்வமாக இது திறந்து வைக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இதுவும் ஒரு சிலை. அவர்கள் திருமணம் முடிந்த பிறகு இந்த இடத்தில் வழிபட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள் நண்பர்களே. இந்த தியன்ஹவ் கோயிலை மலேசியாவில் உள்ள கைனானியர்களால் கட்டப்பட்டதாக நமக்கு இங்கே வரலாறு சொல்லப்படுகிறது நண்பர்களே. ரொம்பவே புனிதமாக போற்றப்படுகிற இந்த ஸ்தலம் நீங்கள் வந்து பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். எங்கு பார்த்தாலும் ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சீனாவுடைய தலைநகரம் பீஜிங்கை நீங்கள் பார்க்கறது போன்றே இந்த ஸ்தலம் காட்சி அளிக்கும் நண்பர்களே. இதன் வாசல் பகுதியில பாத்தீங்கன்னா வேண்டுதல் செய்து அவர்கள் சிவப்பு நிறத்தில் கயிறை கையில் கட்டி கொண்டு வேண்டுதல் செய்த பின்னர் இங்க வந்து அவர்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா இந்த பகுதியில அவர்கள் முன் பகுதியில ஒரு சதுரம் அமைக்கப்பட்ட அந்த மேடையில அந்த தெரியுது பாத்தீங்களா, அந்த இடத்துல அவங்க கழட்டி வச்சிடுறாங்க. நிறைவேறின பின்பு அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். இந்த பகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு நிறத்துல எலுமிச்சை மரத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு நிற எலுமிச்சை கூட அவர்கள் புனித வேண்டுதலுக்காக அவர்கள் இதை தொட்டு அவர்கள் வணங்குகிறார்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. உங்களுக்கும் குறைந்த ஆஃபரில் பிளைட் டிக்கெட் கிடைக்குமானால் நீங்கள் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு செல்லுங்கள். மீண்டுமாக தொடர்ந்து ஒரு ஆறு வாரங்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்து மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். நன்றி நண்பர்களே.